நம்ம எல்லோருக்கும் என்ன ஆசை இருக்கும்? நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பிரம்மாண்டமாக வாழணும், எந்த ஒரு பற்றாக்குறையும் இருக்கக்கூடாது, அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகணும், பண தேவைகளும் பூர்த்தியாகணும், நம்ம நினச்சதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். இந்த கேள்விக்கான விடை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே இருக்குது. இங்கே இல்லாதது எதுவுமே கிடையாது. எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு. நமக்கு தேவையானது நம்ம தான் எடுத்துக்கணும். பட் அந்த டெக்னிக் தெரியாமல் தான் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்ருக்கோம். எப்படி முன்னேறது, எப்படி இந்த பற்றாக்குறையை தீர்க்கிறது, எப்படி நம்மளும் பிரம்மாண்டமாக வாழ்கிறது அப்படிங்கிறது. இதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது.
அதில் எது
ஈஸியான வழியோ அதை கண்டுபிடிச்சி அதன் மூலமாக நம்ம பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆகணும். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போது
பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு வந்து நிறையா சொல்லுவாங்க. புக்ஸில் படிச்சிருப்பீங்க, இல்லை நீங்கள் யாராவது சொல்லி கூட கேட்டிருப்பீங்க. ஃபஸ்ட்டு நம்மளுடைய மனசை வந்து நேர்மறை சிந்தனைகளாக மாற்றணும், எதிர்மறை எண்ணத்தை எல்லாம் போக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்ம தியானம் பண்ணணும். இது ஒரு நாள் ரெண்டு நாளே நடக்காது, இது கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம். அந்த மாதிரி வழியிலையும் நம்ம அடையலாம். அது போக ஒரு சில டெக்னிக்கை வந்து நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நேர்மறை சிந்தனைகள் வளர ஆரம்பிச்சிரும், எதிர்மறை சிந்தனைகள் இல்லாமல் போயிடும்.
ஒரு
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம டெய்லி லைஃப்பில் நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும்.
போயிடும்.
யாருக்கு நன்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும்.
இந்த
இந்த டெக்னிக் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இது நானே ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஆச்சரியங்கள் நடக்கும். ரொம்ப சூப்பராக போகும் டேயே. இந்த மாதிரி நீங்கள் டெய்லி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. டெய்லி பண்ண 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 உங்கள் லைஃப்பில் ஒரு மிராக்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சேஞ்ச் வந்துக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எதிர்மறை சிந்தனைகள்லாம் போயிட்டு நீங்கள் நேர்மறையாக யோசிக்கிற மாதிரி பக்குவம் உங்களுக்கு வந்துடும்.
அது மட்டும்
இல்லாமல் பிரபஞ்சத்துக்கு வந்து இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்லாம் அதுக்கு தெரியவே தெரியாது.
நம்ம
நம்மளுடைய எண்ணங்கள் உணர்வுகள் இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட பதில் இருக்கும். நம்ம இப்படி டெய்லி நன்றிகள் கூறி வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பிரபஞ்சம் வந்து நம்மளோட கனெக்ட் ஆகிறதுக்கு பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதோடைய பாஷைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணுறதுனால அது நம்மளை நோக்கி வர ஆரம்பிக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட ஆற்றல் வந்து பிரபஞ்சத்தோட ஒத்து போகுதுன்னு அர்த்தம். இப்படி நன்றி செலுத்துறது மூலமாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த உண்மையான நோக்கத்தை நோக்கி நம்மளை வழிநடத்தி அதை அடையவும் உதவி செய்யும் பிரபஞ்சம். இதுதாங்க முக்கியமான விஷயமே. இப்போ நன்றியை வந்து எப்படி பிரபஞ்சத்துக்கு சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டையும் ஒரு பெண்ணையும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு நல்ல விஷயங்களாக தோணும்ல, பாசிட்டிவாக நடந்திருக்கும் இல்லையா, அதையெல்லாம் மைண்டுக்கு கொண்டு வாங்க. இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சந்தோஷம் தர்ற மாதிரி நடந்திருக்கும் இல்லையா, அந்த விஷயத்தெல்லாம் எழுதுங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து உங்கள் வீட்டில் சிலிண்டர் காலி ஆயிடுச்சு, நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க, வீட்டில் கொண்டாந்து ஒருத்தவங்க ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க சிலிண்டர் அப்படின்னா அதுக்கு நீங்கள் நன்றி சொல்லலாம். எங்கள் வீட்டில் சிலிண்டர் காலி ஆகிடுச்சு, இதை கொண்டாந்து ஒருத்தவங்க ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க, இந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்க, பட் பூ காலி ஆயிடுச்சு, அந்த நேரம் பார்த்து பூக்காரவங்க வராங்க, அவங்கக்கிட்ட பூ வாங்கி நீங்கள் சாமி கும்பிடுறீங்க. இந்த பூவை கொடுத்த இந்த இறைவனுக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த சாப்பாடு எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி அப்படின்னு கூட சொல்லலாம். நன்றி சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் சொல்லுங்கள். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொன்னேன். அது போக உங்களுக்கு ஒரு பணம் வர வேண்டிய பணம் உங்களுக்கு அன்றைக்கி வந்தது அப்படின்னா, இந்த பணம் எனக்கு கிடைச்சதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதெல்லாம் வந்து இன்றைக்கி நடந்த விஷயங்களை தான் நான் எழுத சொல்லியிருக்கேன். இது நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இதை வந்து நீங்கள் நடக்காத விஷயத்தை நீங்கள் எழுதக்கூடாது, இன்றைக்கி நடந்த விஷயத்தை எழுதணும். எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும். நடந்த விஷயத்தை விசுவலைஸ் ஈஸியாக பண்ணிடலாம், கரெக்டு தானே? இன்றைக்கி நடந்த விஷயங்கள் வந்து எனக்கு மகிழ்ச்சி தந்தது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கும்போது அது கண் முன்னாடி வந்து நிற்கும். இப்படி நம்ம ரியாக்ட் பண்ணோம், இப்படி அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. நடக்காத விஷயத்தை நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணனா அது ரொம்ப லேட் ஆகும். அது கற்பனைக்கு கொண்டு வந்து அதை நீங்கள் வெளிக்கொண்டாடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் பாசிட்டிவாக நடந்த விஷயங்களை இன்றைக்கி அதை நீங்கள் எப்படி நீங்கள் விசுவலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், மனசுலையும் அப்படியே நிற்கும். இந்த மாதிரி நன்றியை வந்து ஒரு பதினோரு டைம் வர்ற மாதிரி எழுதிருங்க. மேக்ஸிமம் எவ்வளோ வேணுமாலும் எழுதலாம். அன்றைக்கி நடந்த பாசிட்டிவ் திங்ஸை நீங்கள் எவ்வளோ வேணுமாலும் எழுதிக்கலாம். எழுதிட்டு அதை அப்படியே நீங்கள் கண்ணு முன்னாடி நினச்சி பாருங்கள். அன்றைக்கி நடந்ததெல்லாம் உங்கள் முன்னாடி வந்து நிற்கும். அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு தூங்கிருங்க. நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து எழுதி வச்சு தான் நம்ம வந்து விசுவலைஸ் பண்ணி பார்க்கணுமா, இதை வந்து சும்மா கண்ணை மூடிக்கிட்டே நம்ம நினச்சி பார்த்தோம்னா இது சரி வராதான்னு கேட்பீங்க. அப்படியும் பண்ணலாம். பட் நம்மளோட மைண்டு தான் இருக்கே, அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு விஷயம் யோசிக்கிறோம் அப்படின்னா அந்த டைம் பார்த்திங்கன்னா டிவி ஓடிக்கிட்டு இருக்கும், இல்லைன்னா வீட்டில் யாராவது கத்திகிட்டு இருப்பாங்க, குழந்தை அழுதுட்டுருக்கும், அதில் போயிடும் கான்சன்ட்ரேட் போகிறோம். நம்ம இந்த மாதிரி thank பண்ணுறதுலாம் வராது. அதனால தான் எழுதி வச்சு நம்ம பார்க்கும்போது நம்ம அப்படியே ஒரே சிந்தனையில் அதை நம்ம படிக்க முடியும். இது ஒரு டெக்னிக். அதனால தான் எழுத சொல்கிறது. டெய்லி எழுதி எழுதி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாறிடும். இந்த எழுதுகிற ஒரு ஃப்ளோ உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எழுதுனதில் தப்பாக எழுதியிருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் அழிச்சிட்டு அதை கரெக்ட் பண்ணிவிட்டு திரும்ப அதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை மறுநாளுமே நீங்கள் எடுத்து வச்சு படிச்சும் பார்த்துக்கலாம், இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ அதனால தான் எழுதி வச்சு நீங்கள் இந்த மாதிரி சொல்ல சொல்கிறது. இது போக வந்து நாளைக்கு காலையில் ஒரு பூஜை பண்ணலான்னு ஒரு பிளானில் இருப்பீங்க. பட் வந்து பண்ண முடியுமா பண்ண முடியாதான்னு ஒரு டவுட்லேயே இருக்கும். அதையுமே நோட்டில் எழுதிருங்கன்னு சொல்கிறேன். எப்படின்னா வந்து நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த பூஜையை நான் சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூஜையை வந்து எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் நல்ல வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிடலாம். இதையுமே நீங்கள் எழுதலாம். இது போக வந்து உங்கள் வீட்டில் வந்து சில பேர் வந்து சண்டையாக இருப்பீங்க, பேசாமல் இருப்பீங்க. அதையுமே நீங்கள் பாசிட்டிவாக எழுதலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் ரொம்ப ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தோம், மகிழ்ச்சியாக இருந்தோம் அப்படின்னு எழுதுனீங்கன்னா அவங்களுடைய தாக்கம் கோபங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த கோபம் வந்து லைட்டாக குறைஞ்சிருக்கும். உங்கள்கிட்ட வந்து அவங்க நேராக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை நோட் பண்ணால் தான் உங்களுக்கு இதெல்லாம் புரியும். இது எல்லாமே டெய்லியும் நீங்கள் தூங்க போகும்போது தான் எழுதணும். அதுக்கு முன்னாடி காலையிலையோ மதியானமோ அப்படி எழுதக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனது தான் நம்ம சொல்லி எழுதணும். அப்படிங்கிறப்ப நீங்கள் தூங்கும்போது தான் எழுதணும். அதை அதுக்கு முன்னாடி எழுதுனா அது எப்படி அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதுக்கு எப்படி நீங்கள் நன்றி சொல்லுவீங்க? அதனால் நீங்கள் அந்த டே வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சு நீங்கள் தூங்கும்போது இந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணுங்கள். டெய்லி பண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு ஸ்டேஜில் வந்து எப்படி எழுதணும், எந்த மாதிரி எழுதணும்னா நமக்கு எந்த மாதிரிலாம் கிடைக்குன்ற ஒரு பக்குவம் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்லை, நீங்களே சூப்பராக எழுத ஆரம்பிச்சிருவீங்க நன்றி சொல்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. இப்படி நீங்கள் பண்ண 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 உங்களோட லைஃப் ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்து மேலே போயிட்டுருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். எல்லாத்தையுமே நம்ம மாற்ற முடியும். இதில் முக்கியமான விஷயம், இப்படி நன்றி உணர்வு கொடுக்கறதுனால நம்ம எதிர்மறையாக சிந்திக்கிறத விட்டுட்டு நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். நம்மளை அறியாமலேயே ஒரு விஷயத்தை நம்ம வாங்குறோம்னா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாய் நன்றி சொல்ல தோணிரும். அப்போ நமக்கு எதிர்மறை எண்ணத்தை தானே ஃபஸ்ட்டு போக்கணுன்றதே ஒரு பிளான் இருந்துச்சு. அது நம்மளை தாண்டி அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். அப்படி போயிருச்சுனாலே நம்ம பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆகிடலாம். அதுக்கப்புறம் நம்ம நினச்சது எல்லாமே பெறலாம். இந்த டெக்னிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் வருது அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.